தமிழ் சினிமாவில் கடின உழைப்பில் தான் உயர்ந்ததோடு தன்னோடு இருப்பவர்களையும் உயரச் செய்தவர் விஜயகாந்த். கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் ஆன இவர் முன்னணி நடிகர்கள் பல பேரை சினிமாவில் அறிமுகப்படுத்தும் போது பக்கபலமாக இருந்ததோடு வெற்றிக்கும் தோள் கொடுத்துள்ளார் இந்த தோழர். அப்படி விஜயகாந்த் கை கொடுத்து தூக்கிவிட்ட ஆறு நடிகர்களை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். மன்சூரலிகான். புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் நூறாவது படமான கேப்டன் பிரபாகரனில் வில்லன் வேடத்திற்காக மன்சூரலிகானுக்கு வாய்ப்பு கொடுத்தார் விஜயகாந்த். நூறாவது படம் தியேட்டரில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியது. இதன் மூலம் பக்கா வில்லனாக வலம் வந்தார் மன்சூரலிகான். இறுதி வரை இன்னமும் நன்றி மறக்காத மன்சூரலிகான் விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாத போது திரும்பி வாங்க அண்ணே என்று கதறியும் உள்ளார். விஜய். தமிழ்நாட்டின் முன்னணி நடிகராக வலம் வரும் விஜய்க்கு முதல் படமான நாளைய தீர்ப்பு ரீச் ஆகாமல் போகவே செந்தூர பாண்டியில் முக்கிய வேடத்தில் வந்து விஜய்யை கைதூக்கி விட்டிருந்தார் விஜயகாந்த். தனது நண்பர் எஸ்எஸ்சி வேண்டுகோளுக்கு இணங்க கௌரவ தோற்றத்தில் இப்படத்தில் ஊதியம் வாங்காமலேயே உழைப்பை கொடுத்திருந்தார் விஜயகாந்த். வடிவேலு. கவுண்டமணி செந்தில் என கொடிகட்டி பறந்த அந்த காலத்தில் வாய்ப்பில்லாமல் கஷ்டப்பட்ட வடிவேலை கைகாட்டி குடை பிடிக்கும் வாய்ப்பு கொடுத்து சினிமாவில் குடிபுக வைத்தவர். செய்நன்றி மறந்த வடிவேலு கர்வம் தலைக்கேறிய நிலையில் ஏற்றி விட்டவரையே எட்டி உதைத்தார். இரண்டாயிரத்து பதினொன்று சட்டசபை தேர்தலில் விஜயகாந்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்து மண்ணை கவ்வியது மட்டுமல்லாமல் சினிமாவிலும் நடிக்க முடியாமல் பத்து வருடம் தடை வாங்கினார் வடிவேலு. தியாகு. விஜயகாந்தின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான தியாகு ஆரம்ப காலத்தில் படவாய்ப்புகள் இல்லாமல் கஷ்டப்பட்டபோது தான் நடிக்கும் படங்களில் குணசித்திர நடிகராகவும் வில்லனாகவும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார் விஜயகாந்த். சினிமாவில் எப்படி இருந்தாரோ அது போலவே நிஜ வாழ்க்கையிலும் விஜயகாந்த் தைரியத்துடன் தப்பு செய்தவரை தண்டிக்கவும் திருத்தவும் செய்தார் என்றார் தியாகு. செந்தில். ஆரம்ப காலங்களில் நகைச்சுவையில் கொஞ்சம் பின் தங்கி இருந்த செந்திலுக்கு தனது படங்களில் நடிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் விஜயகாந்த். அம்மன் கோவில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தாள், நானே ராஜா நானே மந்திரி போன்ற படங்களில் செந்தில் மற்றும் விஜயகாந்த் கூட்டணி நகைச்சுவையில் ரசிகர்களை வயிறு வலிக்க வைத்தது. கரண். விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த கண்ணுபட போகுதையா நடிகர் கரணுக்கு திருப்புமுனையை தந்தது. இப்படத்தில் விஜயகாந்த் தம்பியாக நடித்திருந்த கரணுக்கு நடிப்பை தாண்டி உண்மையான பாசத்துடனும் தோழமையுடனும் சினிமாவின் பல நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார் விஜயகாந்த்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.